ஆயில் புல்லிங் அது எப்படி பண்ணுறது? காலையில் எழுந்ததும் எதுவும் சாப்பிடாமல் இதயம் வளர்த்தை வாயில ஊத்தி நல்லா கொப்பளிக்கணும். அப்புறம் அதை துப்பிடணும். இதுதான் ஆயில் புல்லிங்.
2 ஸ்பூன் போதும். உங்க பிரச்சனைகளை கட்டுப்படுத்த லயன் டேட் சிரப். தினமும் 2 spoon Lion date syrup.
Lion Date Syrup.
அடுத்த மாதம் 5ஆம் தேதி டெல்லி சட்டசபை தேர்தல் நடக்க உள்ளது. மொத்தமுள்ள 70 தொகுதிகளிலும் ஒரே கட்டமாக தேர்தலை நடத்த தேர்தல் ஆணையம் ஏற்பாடுகளை செய்து வருகிறது. அதே சமயம் ஆளும் ஆம் ஆத்மி, பாஜக, காங்கிரஸ் உள்ளிட்ட அரசியல் கட்சிகள் வேட்பாளர் பட்டியலை வெளியிட்டு தீவிர பிரச்சாரத்தில் ஈடுபட்டுள்ளன. காங்கிரஸ், பாஜக, ஆம் ஆத்மி என மூன்று கட்சிகளுமே வாக்காளர்களுக்கு பல்வேறு இலவசங்கள் வழங்குவதாக வாக்குறுதிகளை அள்ளி வீசி வருகின்றன. பாஜவும் காங்கிரசும் மறைமுக கூட்டணி அமைத்து ஆம் ஆத்மியை வீழ்த்த திட்டமிட்டுள்ளதாக ஆம் ஆத்மி பகிரங்க குற்றச்சாட்டை தொடர்ந்து முன்வைத்து வருகிறது. இந்நிலையில் ஆம் ஆத்மி தலைவர் அரவிந்த் கெஜ்ரிவாலை கொலை செய்ய சதித்திட்டம் நடப்பதாக முதல்வர் ஆதிஷி பகிரங்க குற்றச்சாட்டை முன்வைத்துள்ளார். இதுகுறித்து ஆதிஷி கூறியதாவது: டெல்லி சட்டசபை தேர்தலில் ஆம் ஆத்மி கட்சியை தோற்கடிக்க மிகப்பெரிய சதித்திட்டம் நடக்கிறது. அதன் ஒரு பகுதியாக கெஜ்ரிவாலை கொலை செய்யவும் துணிந்துவிட்டனர். இந்த சதித்திட்டத்தில் இரண்டு தரப்புக்கும் முக்கிய பங்குள்ளது. முதலாவதாக பாஜக தலைவர்கள், தொண்டர்கள் திட்டமிட்டு கெஜ்ரிவாலுக்கு எதிராக தாக்குதலில் ஈடுபட்டுள்ளனர். கடந்த அக்டோபர் மாதம் முதல் இன்று வரை கெஜ்ரிவால் மீது 4 முறை தாக்குதல் நடந்துள்ளது. இதுகுறித்து நாங்கள் அளிக்கும் புகார்களை டெல்லி போலீஸ் கண்டுகொள்வதில்லை. கெஜ்ரிவால் மீது பாஜகவினர் தொடர்ந்து தாக்குதல் நடத்துகின்றனர். சம்பவ இடத்தில் இருக்கும் போலீசார் அதை கண்டுகொள்ளாமல் விட்டுவிடுகின்றனர். அந்த வகையில் பாஜகவும் டெல்லி போலீசும் சேர்ந்து கெஜ்ரிவாலை கொலை செய்ய திட்டமிட்டுள்ளனர். இது தொடர்பாக நாங்கள் தேர்தல் கமிஷனில் புகார் அளித்துள்ளோம். கெஜ்ரிவாலின் உயிருக்கு பாதுகாப்பு இல்லாத சூழல் நிலவுகிறது என ஆதிஷி கூறினார். இன்று ஹரிநகர் பிரச்சார கூட்டத்திற்குள் அத்துமீறி நுழைந்த பாஜகவினர் என் காரை தாக்கினர். அங்கு பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருந்த போலீசாரும் இதை கண்டுகொள்வதில்லை. அமித்ஷாவின் தூண்டுதலால் தான் இது நடந்துள்ளது. டெல்லி போலீஸை பாஜக ஆர்மியாக அவர் பயன்படுத்துகிறார் என கெஜ்ரிவால் குற்றம் சாட்டியுள்ளார்.
और इस साजिश में दो खिलाड़ी हैं। एक तरफ है भारतीय जनता पार्टी के कार्यकर्ता जो अरविंद केजरीवाल जी पे दिल्ली के अलग अलग हिस्सों में जाके हमला करते हैं, पत्थर फेंकते हैं, डंडे लेकर आते हैं, स्पिरिट के स्प्रे करते हैं। और इसमें दूसरी खिलाड़ी साजिशकर्ता है भारतीय जनता पार्टी और अमित शाह के अंडर आने वाली दिल्ली पुलिस। भारतीय जनता पार्टी और दिल्ली पुलिस की इस जुगलबंदी से अरविंद केजरीवाल जी की जान लेने की साजिश हो रही है। हम लगातार देख रहे हैं कि एक के बाद एक, एक के बाद एक, एक के बाद एक अरविंद केजरीवाल जी पे हमले हो रहे हैं।